வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியாலா? இப்போ என்ன செய்கிறோம்னா இனிப்பு சீடை செய்ய போகிறேன். தீபாவளி வருது இல்லை, நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி செய்கிறோம்னு. இந்த மாவுக்கு இந்த பொரி அரிசியை பொடி பண்ணி இதை போட்டுக்க போகிறோம். எள்ளு போட்டு தேங்காய் பால் புழிஞ்சு ஊற்றி அதை பிணைஞ்சி சீடை போட போகிறோம்.
இது என்ன மாவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீப்பு முறுக்குக்கு ரெடி பண்ணியிருக்கோம். சீப்பு முறுக்கு மாவு ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாவு தான் நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாவு பச்சரிசி, இது பச்சரிசியை கழுவி காய வச்சு அரைச்சிருக்கோம். அது கூட வந்து ஒரு கிலோவுக்கு 150 கிராம் பைத்தம்பருப்பு வறுத்து போட்டு அரைச்சிருக்கோம். பொன்னிறமாக 150 கிராம் பைத்தம்பருப்பு வறுத்து ஒரு கிலோ அரிசிக்கு போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கோம். அவ்வளவுதான். சீப்பு முறுக்கும் செஞ்சுக்கலாம், கொய்யால முறுக்குன்னு சொல்லுவோம்ல அது, அதுவும் செஞ்சுக்கலாம். அதில் சீடையும் செஞ்சுக்கலாம்.
ஆமாம், அதில் இந்த பொரி அரிசி கொஞ்சோண்டு வறுத்து வச்சுருக்கேன். இதை நுணுக்கி அதை உடச்சி போட்டோம்னா பொற பொறன்னு இருக்கும். அதுக்காக போட்டுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இதை
இந்த மாவு வந்து ஒரு அரை கிலோ மாவு இருக்குங்க. இது அரை கிலோ மாவுக்கு வந்து ஒரு 2 கைப்பிடி பொரியரிசி பார்த்தீங்கன்னா ஆமாம், ஒரு 50 கிராம் இருக்கும்.
ஒரு 50 கிராம் இருக்கும்.
கையால் அள்ளினீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு இருக்குது. இப்போ இதையும் நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மிக்சியில். இது பச்சரிசியில் வறுத்த பொரியரிசியா புழுங்கரிசியா அப்படின்னு கேட்டிங்கன்னா புழுங்கரிசியில் தான் எடுத்துருக்கோம் பொரியரிசி. நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே இது மாதிரி வறுத்து போடணுமா நம்மள்ட்ட மாவு வாங்கணும் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க. நம்ம மாவில் நம்ம பொரியரிசியும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். பொரியரிசி இது மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சியில். இதை சலிச்சுக்குவோம்.
இப்போ சலிச்சுக்குவோம், சலிச்சுக்குவோம்.
அது போதும், இந்த சலிச்சாச்சு. இந்த மீதி இருக்குது பாருங்கள், இது வேண்டாம், அது அவ்வளவுதான், இதை வச்சுருவோம். இந்த பவுடரை ஒண்டி இந்த மாவோட சேர்த்துக்கலாம். இந்த குண்டாலில் போட்டுக்கலாமாம்மா?
இந்த குண்டாலில் போட்டுக்கலாம்.
குண்டாலில் போட்டுக்குவோம். சலிச்சு எடுத்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்கும், ஒரு அரை கிலோ மாவுக்கு. இதே மாவில் இந்த மகிழம்பூ வச்சு போட்டு இந்த முள்ளு முள்ளாக இருக்கும்ல முறுக்கு, இனிப்பு முறுக்கு, அந்த முறுக்குமே இதே மாவில் செஞ்சுக்கலாம். இனிப்பு முறுக்கு, சீடை, அப்புறம் கொய்யால முறுக்கு மூணுமே செஞ்சுக்கலாம் இந்த மாவில். இந்த ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்க, ஒரு ஸ்பூனு எள்ளு போடுறேன். போடுங்களா? ஒரு ஸ்பூனு எள்ளு போட்டிருக்கேன், போகிறோம்.
சோடாப்பு பாருங்க, துக்குனூண்டு.
ஆமாம்,
அவ்வளோ. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு தான் மாவுக்கு தான் தண்ணி தேவைப்படும்ல. ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு 3 ஸ்பூன் சர்க்கரையை போட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம்.
சர்க்கரையும் கரைஞ்சா போதும், பாவு பதம்லாம் வேண்டியதில்லை, கரையிறதுக்காக தான். இந்த மாவுக்கு கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பாலாக எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அடி அடித்து புழிஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த தேங்காய் அடிச்சிட்டோமா அதை வடிகட்டி எடுத்துக்குவோம். சும்மா கொஞ்சமாக பால் ஊற்றினா போதும். நம்ம சீடைக்கு மட்டும்தான் ஊற்ற போகிறோம், சீப்பு முறுக்குக்கு வேண்டியதில்லை. அதுக்காக கொஞ்சமாக இருந்தாலே போதும். அவ்வளோதான். ஒரு வாட்டி புழிஞ்சு எடுத்தோம்னா அந்த இவ்வளோண்டு பால் இருக்கா, இதுவே போதும். அந்த சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிடுவோம். தேங்காய் பால் இந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாவுக்கு கொஞ்சமாக உப்பு, இனிப்பு தானே போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு
கொஞ்சோண்டு இந்த பாருங்க, இதுதான் இவ்வளவு உப்பு தான், சால்ட்டு உப்பு. போகிறோம். ஊற்று ஊற்று, கொஞ்சமாக ஊற்று.
ஊற்றி விடாமா இருக்கும். அவ்வளோதான்.
அவ்வளவுதான், சரியாக போச்சு.
கலந்துட்டீங்களா?
கலந்துட்டேன்.
இதில் கொஞ்சம் அள்ளி வச்சுருங்க சீப்பு முறுக்கு செய்கிறதுக்கு.
ஆமாம், அந்த போருமா போருமா?
ரெண்டு மாவும் ரெடி பண்ணியாச்சு. சீப்பு முறுக்கு அண்டு சீடை.
ம்,
இதுக்கு பாதி அதுக்கு பாதி. இப்போ இந்த தேங்காய் பாலை சீடைக்கு ஊற்றிக்கலாம்.
ஆமாம்,
இனிப்பு இந்த சீப்பு முறுக்குக்கு தேங்காய் பால் வேண்டாம், சீடைக்கு மட்டும் தேங்காய் பால். தேங்காய் பால் ஏன் ஊற்றக்கூடாதா அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப செவந்து போகும்.
சேவந்து போயிடும், வேறு ஒன்றும் இல்லை.
சீப்பு முறுக்கு ரொம்ப செவந்ததுன்னா நல்லா இருக்காதுல்ல. சீடை சிகப்பாக தான் இருக்கும். அதனால நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், அந்த கலருக்காக தான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சுக்கணும்.
ஒரே அடியாக ஊற்றினோம்னா எப்படி சரியாக வருமா? கொஞ்சம்
அப்போல்லாம் வந்து என்ன பலகாரம் உங்கள் வீட்டில எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பாட்டி உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் அம்மா வந்து இந்த சீடை அப்புறம் கை சுத்து முறுக்கு ஏற்கனவே நம்ம பழசா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா நான் ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். கை சுத்து முறுக்கு, அவல் இடித்து வைப்பாங்க, இந்த சீடை போட்டு வைப்பாங்க, இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
கெட்டி உருண்டை.
கெட்டி உருண்டை இதுதான் அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிறது. தீபாவளிக்குன்னு இல்லை, சும்மா நாளையிலேயே இந்த கை சுத்து முறுக்கெல்லாம் எப்போவுமே செஞ்சு வைப்பாங்க அடிக்கடி. நிறைய பேர் கை சுத்து முறுக்கெல்லாம் கேட்குறீங்க. அப்புறம் இந்த சீடையெல்லாம் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் மாவாக வாங்கி நீங்களே செஞ்சுக்கோங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு நமக்கு முடியலைங்க. அப்புறம் இந்த கொய்யால முறுக்கு, முறுக்கு, அதிரசம் இதெல்லாமே செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்கம்மா. நம்ம மாவு நிறையா ரெடி பண்ணுறோம்ல, அதனால் அதெல்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. கெட்டி உருண்டை மட்டும்தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். மற்றபடி எல்லாமே மாவாக இருக்குது. நீங்கள் வாங்கி நீங்களே ஈஸியாக செஞ்சுக்கிற அளவுக்கு தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
இது பாருங்க, இத்தினோண்டு ரவை மாதிரி சின்னதாக இவ்வளோண்டு ஒரு விரலால் தான் மாவு எடுக்கணும். ஒரு விரலால் மாவு எடுத்து இப்படியே உருட்டி சின்னதாக உருட்டி அப்படி இப்படி ஒரு அழுத்த அழுத்தி வச்சுட்டிங்கன்னா வெடிக்காது.
வெடிக்காதுங்கிறதுக்காக அது மாதிரி இந்த இப்படி 3 விரலால் எடுத்து அப்படி லைட்டாக அப்படி ஒரு தட்டு தட்டுறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், இப்படி அப்படியே இப்படி வச்சுக்கணும்.
எண்ணெயில் போடையில் வெடிக்கும் சில டைம் அப்படியே உருண்டையாக இருந்ததுன்னா மாவு
அதுக்காக தான்
பார்த்துக்கோங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்படி உருட்டி இப்படி லைட்டாக அமுக்கிடுங்க.
ஒரு விரலால் எடுங்க மாவு.
லேசாக அப்படி அமுக்கிட்டு வச்சு வைங்க.
ஒரு விரலால் மாவு எடுங்க.
ரொம்ப பெரிய உருண்டையாகவும் உருட்டாதீங்க, இந்த அளவுக்கு உருட்டுங்க போதும்.
சின்ன சின்னதாக தான் உருட்டணும்.
உருட்டி அப்படி லைட்டாக அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
உருட்டி சீடை இந்த உருட்டி வச்சுட்டேன். இந்த பாருங்க கொய்யால முறுக்குக்கு.
சீடை இது மாதிரி 2 தட்டில் உணரட்டும்னு ஒரு மாதிரி உருட்டி வச்சாச்சு.
ஆமாம், இப்போ கொய்யால முறுக்கு செய்ய போகிறேன்.
இந்த கொஞ்சம் மாவு இருக்குல்ல, அதை வந்து கொய்யால முறுக்கு செஞ்சுக்கலாம்.
இந்த ஆமாம், பறிச்சுக்கிட்டு வா.
கொய்யால பறிச்சுக்கிட்டு வரேன்.
இது பிணைகிறேன், நான் மாவு பிணைகிறேன், நீ போய் பறிச்சுக்கிட்டு வா.
இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிறாங்க. பச்சை தண்ணி தான் ஊற்றி பிணைஞ்சிக்கிறோம்.
ஆமாம்,
இதுக்கு தேங்காய் பால்லாம் ஊற்றலை. அப்புறம் நெய் பட்டர் நாங்கள் எதுவும் சேர்க்கலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க.
இல்லை நீங்கள் சேர்த்துக்குங்க.
நாங்கள் அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். அதெல்லாம் சேர்த்தாலே எங்களுக்கு ரொம்ப ஹார்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த இருக்கு இப்போ கொய்யாவில் பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த வரும்பு வரும்பாக நல்லா தெரியும். இந்த வரும்பு இருக்குல்ல, அதுக்காக தான் கொய்யா இலையில செய்கிறது.
இந்த
நீங்கள் கொய்யா இலை கிடைக்கலன்னா நீங்கள் வந்து எண்ணெய் பேப்பர்லாம் எண்ணெய் கவர்லாம் இருக்குல்ல, அதில் கூட செய்யலாம். இதோ தட்டுறாங்க பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்காங்க இலையில, உரிச்சு எடுக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் தொட்டு தடவிட்டு இந்த பாருங்கள், இதோ இது மாதிரி செஞ்சு வச்சுக்க வேண்டியதான். இந்த கோடு கோடாக விழுவுதா, அதுக்காக தான் கொய்யா இலையில செய்கிறது. கொய்யா இலை முறுக்கு.
பாருங்க, இது மாதிரி மாவு செஞ்சுக்கணும். கொஞ்சமாக இப்படி வச்சுக்கணும். எண்ணெயை தொட்டுக்கிட்டு செய்ய வேண்டியது தான்.
இலையில லைட்டாக ஒரு வாட்டி எண்ணெய் வச்சா போதும். மறுபடியும் ஒரு 5-6 இது செஞ்சுட்டு மறுபடியும் எண்ணெய் வச்சுக்கலாம்.
ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். சரி, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ போய் எண்ணெயை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வை, எண்ணெயை வை, சூடு பண்ணு.
எண்ணெயை காய வச்சு அந்த சீடையை போட்டு எடுக்கவா?
ஆ ஆ
இல்லை மாவு இருக்கு வேணுன்னா வாங்கி இதே மாதிரி செஞ்சுக்கோங்க.
செஞ்சுக்குங்க.
இப்போ எண்ணெய் காய வச்சுட்டேன். ஒன்றே ஒன்று போட்டு பார்ப்போம் எண்ணெய் காஞ்சிருக்குதான்னு போட்டேன்.
எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இந்த தட்டில் வச்சுருக்கோமா, இதை போட்டுடலாம். இது இப்போ நம்ம எல்லா உருண்டையுமே இங்கே பாருங்கள், எல்லா உருண்டையுமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறமா தான் போடுறோம். கொஞ்சம் உணரட்டும்னு. வெயிலில் எல்லாம் வைக்கலை.
சும்மா அப்படியே நிழல்லையே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கொஞ்சம் எட்டியே நின்றுக்கோங்க ஜாக்கிரதையாக. வெடிக்குதோ என்னமோன்னு ஒரு சந்தேகம்தான். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நல்லா தான் பொரியுது. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, நாங்கள் பொரியரிசி மாவு வறுத்து போட்டுக்கணுமா அக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. நம்ம மாவு ரெடி பண்ணையிலே பொரியரிசி மாவு போட்டுருவோம். இப்போ பாருங்களேன், சீடையெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சு. மிதக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உள்ளரையும் நல்லா வெந்து பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொதிக்குதுல, இது குறைஞ்ச உடனே நம்ம அள்ளிக்குவோம்.
ஆ ஆமாம்
ஆனால் நல்லா வெந்து பொரிஞ்ச உடனே தான் இது மாதிரி மிதக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே பொரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. எண்ணெய் கொதிக்கிறதும் குறைஞ்சிருச்சு, கலரும் நல்லா செவந்து வந்துட்டு பாருங்க.
அள்ளிடு அள்ளிடு
இப்போ நம்ம அள்ளிடலாம்.
அள்ளிடுங்க, எல்லாம் எல்லாம் அள்ளிடுங்க, அள்ளிடுமா, போடுங்க அது.
அள்ளிடலாம்லம்மா? அந்த காலத்து பொட்டிக்கடை சீடை சூப்பராக ரெடி ஆயிட்டு.
ஆமாம், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க,
அவ்வளவுதான், செஞ்சதெல்லாம் எடுத்து போட்டாச்சு.
கொய்யால முறுக்கு செஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு.
சூப்பராக செஞ்சுட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அதை வேக வச்சு பார்க்கலாம்.
தீபாவளிக்கு நீங்களும் இது மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அம்மா.
ஆமாம், தெரியாத பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிய, சின்ன புது பொண்ணு புது மாப்பிள்ளை, அவங்கெல்லாம் செய்யறதுக்காக தான் இது.
ஒரே மாவில் 2 பலகாரம்
ஆமாம், சிக்கனமாக
சிக்கனமாக.
நீங்கள் அந்த மாவு இந்த மாவு கலந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறதுல செஞ்சுக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சரிங்களா? இதுதான் பட்டாணி கடலை மாதிரி இருக்கும்.
அப்போ எல்லாம் கடையில் 10 காசுக்கு 10 இது எண்ணி கொடுப்பாங்க.
கொஞ்சம் பருத்து தான் திங்கணும், இன்னும் சத்த பெருசாக சின்னதாக இருக்கும்.
10 இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ஆமாம்
10 சீடை எண்ணி கொடுப்பாங்க 10 காசுக்கு.
ஆமாம்.
நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன் கடையில். அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும்.
செய்கிறத நீங்கள் டிவியை போய் பார்த்துக்கிட்டே செல்ல பார்த்துக்கிட்டே செய்யலாம். அதுக்காக தான் அப்படி சொல்லி கொடுக்குறேன். செஞ்சிருவீங்களே? பாட்டியங்காட்டி என்ன, பாட்டியே முடியாதது நீங்கள் செய்ய முடியாதா? தூள் பறக்கலாம், தூள் பறக்கும். ம் சரியா? நான் போய் டீயை போட்டு குடிக்கிறேன்.
இந்த பாருங்க, இப்போ பொரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் ஆகுதுங்க இதெல்லாம் பொரிஞ்சு வரத்துக்கு.
நல்லா வேக விட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு குறையணும். அவ்வளோதான். இப்போ எல்லா சீடையும் பொரித்து அள்ளியாச்சு. இந்த கொய்யால முறுக்கையும் போட்டு எடுத்துடலாம். தீயை மீடியமாக வச்சுட்டு எடுத்து போட்டுக்குவோம். எல்லா கொய்யால முறுக்கும் எடுத்து போட்டுட்டோம். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பெரட்டி விடலாம்.
அப்படியே அப்படியே எடுத்து போடு.
ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே பெரட்டி விட்டுக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா அழகாக பெரட்டி விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்களேன், ஒன்று ஒன்று அப்படியே படுத்துருச்சு பாருங்கள், வெடிச்சு போய். ஏன்னா அது சர்க்கரை பாகு இலகும்ல, நேரம் ஆனோடனே அந்த மாதிரி ஒன்று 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 இது மாதிரி படுத்துருச்சு. அதனால ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்று உடஞ்சா என்ன பண்ணுது, நம்ம சீடை போட்டுட்டு இதை இதை போட்டோமா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் போட போட நம்ம போட்டு எடுத்துடணும் எண்ணெயில். ஒன்றும் கொஞ்சம் லேட்டானால் ஒன்றும் பண்ணாதே, இது மாதிரி உக்காந்து போயிடும், அவ்வளோதான். இப்போ சீப்பு முறுக்கும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், கலர் நல்லா செவந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. எண்ணெய் குடிக்கிறதும் குறைஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே அள்ளிடலாம். பாருங்கள் எப்படி கலகலன்னு இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா கொய்யால முறுக்கு? இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க.
நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்களே என்னமோ.
மீதி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
பாட்டி செஞ்ச பலகாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் பொண்ணை பாருங்கள், தின்னுக்கிட்டே இருக்குது.
இருக்குண்ணே, நல்லா பொரிஞ்சு போய் அவ்வளோ அருமையாக இருக்குது.
செஞ்சு தாரேன் செஞ்சு தாரேன் சாப்பிட்லாம்.
கொய்யால முறுக்கு ஒரே மாவில் 2 பலகாரமும் செய்யலாம்.
ஆமாம்,
இந்த மாவு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், அதுமாரி.
ரெண்டுமே சூப்பராக இருக்குது. இதுவும் பாருங்கள், இதுவுமே நல்லாயிருக்கு. கொய்யால முறுக்கு சீடை ரெண்டுமே சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.